Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் கத்தரிக்காய் கோஸ்மல்லி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பொறுத்தளவில் நல்ல புளிப்பு, காரம் இது எல்லாமே நல்லா தூக்கலாக இருக்கிறதுனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இட்லி, தோசை, சாதம் எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும்.
இந்த கத்தரிக்காய் கோஸ்மல்லி ரெசிபியை எப்படி சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்காக மார்க்கெட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பூச்சி இல்லாத கத்திரிக்காயாக நல்லா குண்டு குண்டாக ஒரு 4 பெரிய கத்திரிக்காய் வாங்கி
ஒரு குக்கரில் போட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை முதல்ல வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கத்திரிக்காய் கோஸ்மல்லி பண்ணுறதுக்கு நம்ம 2 டைப்பாக பண்ணலாம். அதாவது குக்கரில் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கத்திரிக்காயை வேக வச்சும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கத்திரிக்காயை ஒரு கம்பி எடுத்து அந்த கம்பியில் சொருகிட்டு நீங்கள் நெருப்பில் கூட நல்லா சுட்டு வாட்டிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் கத்திரிக்காய் கோஸ்மல்லி செய்யலாம். நான் இன்றைக்கி குக்கரில் கத்திரிக்காயை வேக வச்சு தான் கோஸ்மல்லி செய்ய போகிறேன். இன்னொரு நாள் கத்திரிக்காயை நெருப்பில் சுட்டு வாட்டி எப்படி கத்திரிக்காய் கோஸ்மல்லி பண்ணுறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு விசில் போட்டு இப்போது குக்கரை அடுப்பில் வச்சு 3 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே கத்திரிக்காய் வந்து நல்லா குழஞ்சி நமக்கு வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ குக்கரில் நல்லா 3 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் வெளியில் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், கத்திரிக்காய் எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கத்திரிக்காயை மட்டும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கத்திரிக்காயில் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இது சூடாக இருக்கும் போதே நம்ம தோல் எடுக்க முடியாது. அதனால் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆறின பிறகு இதில் இருக்கிற தோல் எல்லாத்தையும் மெதுவாக இந்த மாதிரி எடுத்துருங்க. நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கிறதுனால கத்திரிக்காயோட தோலுமே நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். பாருங்கள், இதே போல் கத்திரிக்காயில் உள்ள எல்லா தோலையுமே நம்ம நீக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை மெதுவாக இந்த மாதிரி மசிச்சு விட்டு பாருங்கள். அதில் நமக்கு பூச்சி எதுவும் இருந்தால் அதை எடுத்துடலாம். ஆனால் நான் வாங்கும் போதே பூச்சி இல்லாத கத்திரிக்காயாக தான் நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயாக பார்த்து வாங்கினேன். அதனால் இதில் பூச்சி எதுவும் இல்லை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒரு பவுல் எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இந்த பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை நல்லா குழைவாக நம்ம மசிச்சு விட்டுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சோ, அப்படி இல்லைன்னா மத்து இருந்தால் மற்ற வச்சு கூட நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே கத்திரிக்காய் வந்து நல்லா குழைவாக வெந்து வந்துட்டதுனால நான் அந்த மேஷர் வச்சு தான் நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா நம்ம குழைவாக மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் கோஸ்மல்லி ரொம்ப நல்லா வரும். அவ்வளோதான். இப்போ கத்திரிக்காயை ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததான் இந்த கத்திரிக்காய் கோஸ்மல்லியை பொறுத்தளவில் புளிப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதனால நான் புளிப்புக்கு ஒரு பெரிய எலுமிச்சப்பழ அளவுக்கு புளி எடுத்து அது கூட 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த புளியை கரைச்சி நல்லா புளி கரைசலை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு,
அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க.
இது ரெண்டும் பொரிஞ்சு வந்தோடனே பொடி பொடியாக நறுக்குன 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்கணும். அப்போ தான் இந்த கோஸ்மல்லி வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா முழுமையாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு காரத்துக்காக 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே 2 தக்காளியையும் பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா சாஃப்டாக குழைவாக வெந்து வந்துடும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம மசிச்சு எடுத்து வச்சுருக்க அந்த கத்திரிக்காயை இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காயை சேர்த்த பிறகு இப்போ நல்லா எல்லாத்தோடையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி. இதில் புளிப்பு, காரம் இது எல்லாமே தூக்கலாக சேர்க்குறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ புளிக்கரைசல் சேர்த்த பிறகு நல்லா இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் கோஸ்மல்லி வந்து ஓரளவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே தக்காளி வதக்கும் போதும் நம்ம உப்பு சேர்த்து தான் வதக்கியிருக்கோம். அதனால் இந்த சமயத்தில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப கெட்டியாக இருந்தால் இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் கோஸ்மல்லியை பொறுத்தளவில் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தட தடன்னு இருந்தால் தான் இந்த ரெசிபி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு கொதி நல்லா கொதிச்சு வரட்டும். அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கத்திரிக்காய் கொஸ்மல்லியை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சின்ன சின்ன பபிள்ஸ் எல்லாம் விட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வாசனைக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் கோஸ்மல்லி ரெடி. இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு. இதே இட்லி, தோசை, சாதம் எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.